நாட்டை ஆளும் அரசனுக்கோ கோட்டை சுவரு தான் பாதுகாப்பு. வீட்டை ஆளும் நமக்கோ வீட்டின் தலைவாசல் தான் பாதுகாப்பு. 100 சதுரடியில இருந்தாலும் 1000 சதுரடியில இருந்தாலும் வீட்டுக்கு பாதுகாப்பு நிலைவாசல் கதவு தாங்க. அப்பேற்பட்ட நிலைவாசலை நம்மள பல பேர் கவனித்துக் கொள்வது இல்லைங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 6 to 7 மணிக்குள்ள நிலைவாசல் கதவுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து 2 சாமந்தி பூ வைத்து வாசலின் இருபுறத்துல வைக்கணுங்க. வாசல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும், 2 ஊதுபத்தியும் வைக்கணுங்க. அதோட பன்னீர், பச்சை கற்பூரம், மஞ்சள் கலந்து நிலைவாசல் கதவுக்கு பூசி பூஜை செய்யணுங்க. இது இப்படி செஞ்சோம் அப்படின்னா வீட்டின் நிலைவாசல் வழியாக குலதெய்வமும் மற்ற இஷ்ட தெய்வங்களும் வருங்க. தினமும் வெளியில சென்று வந்த உடனேயே நிலைவாசலின் மேற்கு பகுதியை தொட்டு நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்து விட்டேன் என்று சொல்லி நன்றி சொல்லணுங்க. தினமும் தூங்கி எழுந்தவுடன் கதவு திறக்கும் போது நல்ல விதமாக உறக்கத்தை கொடுத்து பாதுகாப்பாய் இருந்ததற்கு நன்றி சொல்லி பாருங்க. முன்னேற்றத்திற்கான வழியை கண்கூடா நீங்க பார்க்கலாங்க. எல்லா விஷயத்திலையும் நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இருந்துச்சா அப்படின்னா நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்குங்க. தெரிந்து செயல்படுவோம். வாழ்க வளர்க வளமுடன்.